ஓசூர் அடுத்த கெலமங்கலம் அருகே தீயில் கருகி ஒருவர் உயிரிழப்பு. போலீசார் விசாரணை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் கணேச காலனி இரண்டாவது தெரு பகுதியில் வசித்து வருபவர் வெங்கடேசன். ஐம்பத்தைந்து வயதான இவர். இவரது மனைவி ராணி கள்ளக்குறிச்சியில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு ஒரு மகன் நாமக்கல்லில் விடுதியில் தங்கி கல்லூரி படித்து வருகிறார். இன்று காலை வெங்கடேசன் வழக்கம் போல் பால் வாங்கி கொண்டு விட்டு பிறகு தனது வீட்டின் மாடிக்கு சென்றுள்ளார். அப்போது அவர் வீட்டிலிருந்து திடீரென வெடி சத்தம் கேட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் ஓடிச் சென்று பார்த்த பொழுது அவரது வீட்டில் உள்ள அறையில் புகை மண்டலமாக காணப்பட்டது. உடனடியாக இது குறித்து தீயணைப்புத் துறையினருக்கும் காவல்துறையினருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டனர். தகவலின் பேரில் விரைந்து வந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு மீட்புத் துறையினர் அந்த அறையில் கருகிய நிலையில் வெங்கடேசன் இருந்தது கண்டு அவர் அவரை மீட்டு கெலமங்கலம் அரசு சுகாதார மையத்திற்கு அனுப்பி வைத்தனர். அங்கு இவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். மேலும் அவரது வீட்டில் அறையிலிருந்த படுக்கைகள் மற்றும் பஞ்சு மெத்தை உள்ளிட்ட பொருட்கள் தீயில் கருகி பெட்ரோல் வாசனை வீசிய நிலையில் எரிந்து கொண்டிருந்த தீயையும் தீயணைப்புத் துறையினர் அணைத்தனர். இந்த விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.